அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் பிரிஜ்வே காலனி உள்ள தலைமை அலுவலகத்தில் விடாமுயற்சி என்ற தலைப்பில் ஆலோசனை கூட்டம் சங்க தலைவர் ஜி.கே. விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணி தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றியம், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்து தெரிவித்தனர். கூட்ட முடிவில் சங்க தலைவர் ஜி.கே. விவசாயமணி அவர்கள் பேசியதாவது: தலைவர், விடாமுயற்சி என்றால் நாம் அனைவரும் ஒரு வேலையை எடுத்தால் விடாம முயற்சி செய்ய வேண்டும். நான் நம் சங்கத்தை விடா முயற்சியோடு நடத்தி மிக பெரிய சங்கமாக செயல்படுகிறது. எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தாலும் நாம் விடாமுயற்சியோடு நின்றால் நம் வெற்றி பெறலாம் என பேசினார்.
தான் என்னுடைய தலைப்பு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதே அதான். அறியாம தெரியாம இயலாமைய உள்ள விடாதீங்க. கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளியே சொல்லாதீங்க. விடாம உழைங்க. வந்ததை வேஸ்ட் பண்ணாதீங்க. பிறர் மேல அன்பு பாசம் காட்டுங்க. பிறரை பாதுகாருங்க. இது நான் வந்த வழி. எல்லாருக்கும் அதை வழிகாட்டுங்க. நீங்க ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியும். சங்கம் மிகப்பெரிய வளர்ச்சி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். யாருமே எதிர்பார்க்காத இடத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல நிக்கணும். அந்த இடத்துல நிக்கணும்னா நீங்க தனியா நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா முடியாது. சங்க பேரை சொல்லிக்கிட்டே நிக்கணும்.